இன்றைக்கி நம்ம கிச்சனில் முட்டை பிரியாணி பண்ண போகிறோம். முட்டை பிரியாணி வந்து ரொம்ப ஈஸி செய்கிறது. அது எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ முட்டை பிரியாணி எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
முட்டை பிரியாணி பண்ணுறதுக்கு 5 முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். இதில் 1.5 படி பாசுமதி அரிசி ஊற வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். 3 பச்சை மிளகாய், புதினா, மல்லித்தழை ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு. தக்காளி 4 எடுத்திருக்கேன். சின்னதாக இருக்கிறதுனால 4 தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய தக்காளி இருந்தால் 2 போதும். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே போல் மல்லித்தூளும் 1 ஸ்பூன். இது கரம் மசாலா 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஜீரகமும் கொஞ்சம் மிளகும் எடுத்திருக்கேன். ஒரு அன்னாச்சி பூ, 5 கிராம்பு, 5 ஏலக்காய், இது போல் 2 பட்டை எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூனில் தான் நான் வந்து மசால் பொடியெல்லாம் எடுத்தேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் முட்டையை வறுத்துக்கலாம். கத்தியை வச்சு கொஞ்சம் கீறிக்கோங்க. கொஞ்சம் உப்பு, அதே எண்ணெயில் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் குருமிளகு எடுத்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அடுத்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, 2 பிரிஞ்சி இலை, பச்சை மிளகாய், வெங்காயம். வெங்காயத்தை வதக்கியாச்சு நல்லா. இதில் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் வதக்கிட்டு தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு வதக்கிட்டு தயிர் சேர்த்துக்கலாம். கரண்டியில் ஒரு கரண்டி தயிர் ஊற்றிருக்கேன். இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை, புதினா, அரிசி சேர்த்துடலாம். உப்பு. 1.5 படி அரிசிக்கு 2.5 படி தண்ணி ஊற்றிருக்கேன். அப்படின்றதுனால தண்ணி கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இதை இப்போ சும்மா மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வந்ததுமே மூடி விசில் வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ குக்கர் மூடி போடலாம். குக்கர் மூடி போட்டு விசில் போட்டாச்சு. 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்.
சூப்பராக முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா உடையாமல் நல்லா நீள நீளமாக இருக்குது. நீங்களும் இது போல் முட்டை பிரியாணி செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.